பிறவியில நாம் படுகிற துன்பம் இன்பம் எல்லாம் நாம் பண்ணியிருக்கிற செயல்களின் வெளிப்பாடுகள். அதுவாவே நினைக்கக்கூடாது. ஜுரம் வந்தா ஜுரம் ஒண்ணும் இல்லை, ஜுரம் ஒரு அடையாளம். உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு வியாதி இருக்கு, ஏதோ கிருமி பூந்துன்னு இருக்கு, இதுக்கு வெளிப்படையான அடையாளம் தான் ஜுரம். நாம படுற இன்ப துன்பமே நோய் இல்லை, அந்த இன்ப துன்பத்துக்கு உள்ள காரணமான கர்மங்கள் உட்கார்ந்து இருக்கின்றன. இந்த புரிதல் வேணும். ஞானம்னு அடியேன் சொல்லிட்டு இருக்கிறது, நாம் பிறவி எடுத்ததுக்கு காரணம் நாம் பண்ணியிருக்கிற கர்மா. அனாதி காலமா பண்ணிட்டு வந்திருக்கேன், பல பிறவிகளிலேயும் பண்ணிட்டு வந்தேன், அதற்காகத்தான் இப்ப என்னுடைய இன்பமோ துன்பமோ. இது கர்மாங்கிறதுக்கு பிறவி, பிறவி கர்மத்தினால ஏற்பட்டது பிறவி. ஆக ஒவ்வொன்னா என்ன பார்த்துன்னு வந்தோம்? தேகத்தை காட்டிலும் வேறுபட்டவன் ஆத்மான்னு புரிஞ்சுட்டோம். இந்த ஆத்மா தான் சுதந்திரன் இல்லை, பெருமானுக்கு தொண்டன்கிறதையும் தெரிஞ்சுட்டோம். எதனால் பிறந்திருக்கிறேன்? கர்மத்தினாலே என் செயல்களால பிறந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, இப்ப பிறந்திருக்கிறச்சே நல்லவனா இருக்கணும் தானே எல்லாரும் ஆசைப்படுகிறோம். யாருக்கானு சந்தேகம் உண்டா? இல்ல இல்ல நான் கெட்டவனா இருக்கணும்னு யாரானு விரும்புறோமா? இல்ல. அத அர்ஜுனன் நம்ம சார்புல கண்ணனிடத்துல கேட்டுட்டான். எதற்காக கண்ணா நானும் நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாரும் அப்படித்தான் நினைக்கிறார்கள். அதகேன பிரயுக்தோயம் பாபஞ்சரதி பூருஷா அனிச்சன்னபி வார்ஷ்ணேய பலாதிவ நியோஜிதா கேன பிரயுக்தோயம். எதனாலேயோ தூண்டப்பட்டு நல்லவனெல்லாம் தப்பாரான் கண்ணா, எனக்கு அதான் புரியல. இல்லைன்னா நான் நல்லவனா இருக்கணும்னு தான் விரும்புறேன், என்னமோ அந்த நன்மை மாறி நான் பண்றச்சே ஒரு தப்பு வந்துடுது. அது தெரிஞ்சு பண்ணேனோ தெரியாத பண்ணேனோ, நல்லவனா இருக்கணும்னு நினைச்சாலும் ஏன் தப்பு பண்றேன், அதுக்கு காரணம் சொல்லு அப்படின்னு அர்ஜுனன் கண்ணனிடத்துல கேட்டார். கண்ணன் பதில் சொன்னார், நீ சொன்னது உண்மைதான், அது வாயோரிவ சுதுஷ்கரம், இதெல்லாம் அப்படியெல்லாம் கட்டுப்படுத்திட முடியாது. சூறாவளி காட்டுல ஒரு சின்ன துரும்பு அடிச்சுன்னு போறது, இப்படி இப்படின்னா துரும்பு கிடைக்குமா? அது சூறாவளி. அதை போல இந்த சம்சாரத்துல இருக்கிற கர்மங்கள்ங்கிறது சூறாவளி ஆட்டம் அடிச்சுன்னு தான் போகும். அதுக்கு நடுவுல அகப்பட்டு கொண்ட சின்ன துரும்பா தான் இருக்கும். இந்த துரும்பு காப்பாற்றப்படணும்னால் வலியவர் ஒருத்தர் பிடிச்சாதான் அதை காப்பாற்ற முடியும். நான் கங்கையில விழுந்தேன், வேகமா சுழல் அடிச்சுன்னு போறது, காப்பாத்துன்னு என்னால கையத்தான் தூக்கிக்க முடியும், என்ன நான் காப்பாத்திக்க முடியாது. அடுத்தவர் வெளியில இருக்கிற ஒருத்தர் கயத்தை போட்டா தான் என்னை பிடிச்சு தூக்க முடியும், அல்லது அவர் குதித்தால் தான் தூக்கவே முடியும். அதனால அர்ஜுனா நீயா உன்னை தூக்கிக்க முடியாது. தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்தையா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தித்தே. இந்த மாயைங்கிற கடலை நீ தாண்டணும்னால் என் திருவடிகளை பற்றுவது ஒண்ணுதான் வழி. நான் தான் வெளியில இருக்கிறவன், நான் கையை கொடுத்தா தான் உன்னை தூக்கி விடுறதுக்கு முடியும்னு அங்கு சொல்லுகிறார். அப்ப அவர் சொல்றார், காம ஏஷா குரோத ஏஷா ரஜோகுண சமுத்பவஹா. இதெல்லாம் ஆட்டி படைக்கிறது எது தெரியுமோ? உங்ககிட்ட இருக்கிற முக்குணங்கள். அந்த மூணு குணத்துக்கு நீ வசப்பட்டவன். அதுதான் இப்ப தப்பு செய்ய தோன்றது. எங்கிட்ட ரஜோகுணம் கூட இருந்ததுன்னா ஆசை ஆசை பேராசை.
ஒரே பதற்றம், எது வேணா கிடைக்குமாங்கிற விருப்பம், அது தப்பு செய்ய வைக்கும். அதே தமோ குணமா இருந்தா தூக்கம், சோம்பல், கவனக்குறைவு, இதுல கொண்டு போய் விட்டுடும். இது சத்துவ குணமா இருந்ததுன்னா கொஞ்சம் தெளிவா இருப்போம். இந்த மூணு குணங்களால தூண்டப்பட்டு காமம் குரோதம் வளருகிறது. இதுதான் உன்னுடைய எல்லா தப்புக்கும் காரணமா இருந்தது. காமம்ங்கிறது பெரு விருப்பம். முதல்ல ஒரு பற்று ஏற்படும். ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே சின்ன பற்றுதல் வரும். திரும்ப திரும்ப அதை பத்தி சிந்திப்போம், அது விருப்பமாகும், அதுவே காமமாயிடும். அந்த காமம் நிறைவேறலைன்னா அது கோபமாகும். இப்படி அடுத்தடுத்தபடியா போய் மொத்தத்தையும் ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் காரணம் அர்ஜுனா. இதை கட்டுப்படுத்திட்டியானா எப்படி கட்டுப்படுத்துதுன்னு கேட்டான். உன்னுடைய இந்திரியங்கள் எல்லாம் என்னிடத்துல கொண்டு வந்து சமர்ப்பி, எத்தனைக்கு எத்தனை என்ன பார்க்க முடியுமோ பாரு, என்ன ஸ்தோத்திரம் பண்ண முடியுமோ பண்ணு, எனக்கு அர்ச்சனை பண்ணணும் பண்ணு என்று அடுத்து பக்தி யோகத்துக்கு அழைத்து போகிறார். அதனால இந்த கேள்விக்கு பதில் பார்த்துருவோம். எதனால் தூண்டப்பட்டு நாம தப்பு பண்றோம்னால் ஆத்மாவா தப்பு பண்ண மாட்டார். நாம எல்லாரும் குற்றவாளிகள் பாவிகள்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். அதெல்லாம் இல்லை. நேற்றுக்கு ஆரம்பிக்கச்சே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். பகவானுக்கு நிகரான ஞானமுடையவன் நான் ஒவ்வொருத்தனும். முக்தி அடைந்த பிற்பாடு அவருக்கு சமமா ஆனந்தமா இருக்க போறேன். என்ன, அவர் தலைவனா இருப்பார், நான் தொண்டனா இருக்கேன், அது ஒத்துக்கிறேனே தவிர ஆனந்தத்துல குறவே இல்லை. மணிவர இவ சௌரேகே நித்த சித்தியோபி ஜீவகான்னு சொல்வார்கள். ஸ்ரீரங்கத்துக்கு போய் ரங்கநாத பெருமாளை தரிசித்திருப்பீர்கள். உற்சவர் பத்தி சொல்றேன். மூலவர் படுத்துட்டு இருக்கார், சயன திருக்கோலம். உற்சவர் நின்ன திருக்கோலத்தில் இப்படி இருக்கார். அவருடைய நெஞ்சு இந்த இடத்துல திருமார்பில் 5 நீல ரத்தின கற்கள், 5 நீலக்கல்லு, நீலக்கல்லை வச்சு அதுக்கு நீலநாயகம்னு பேர், கௌஸ்துபம்னு பேர். பெருமான் தன்னுடைய திருமார்பில் கௌஸ்துபம்ங்கிற ஆபரண சாத்தின்னு இருக்கார். விஷ்ணு புராணத்துல முதல் அம்சத்தினுடைய கடைசி அத்தியாயம் ஒண்ணு சொல்றது. இந்த லோகத்துல இருக்கிற ஒவ்வொன்னுத்துக்கும் பகவானுடைய திருமேனியில ஒரு பிரதிநிதி இருக்கான். நாம் எல்லாம் எங்க பிரதிநிதியா இருக்கோம்னால் கௌஸ்துபமாட்டம் ஆத்மாக்கள் அத்தனை பேரையும் ஏந்தின்னு இருக்கார். இங்க பக்கத்துல மகாலட்சுமிக்கு இடம் கொடுத்துட்டார். இந்த இடத்துல கௌஸ்துபத்துலதான் ஆத்மாக்கள். லக்ஷ்மி நானு, நானு மகாலட்சுமி. பெத்தவ இங்க இருக்கா, அப்படியே திருவடியை பிடிச்சுக்க வேண்டியதுதான். பெத்தவர் நேர என்ன திருமார்பிலேயே ஏத்துன்னு இருக்கார். அவ்வளவு வசத்தியா தான் இந்த ஒவ்வொரு ஜீவனையும் வச்சுட்டு இருக்கார். நம்மளை பார்த்து நீ பாவின்னா சரிதான் சுவாமி, நான் ஒன்றும் பாவி இல்லை, எடுத்துக்கொண்ட சரீரத்தினால ஏதோ ரெண்டு தப்பாயிருக்கு, அதை ஒழிக்கிறதுக்கு அவரே எப்பவும் காத்துட்டு இருக்கார். அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, நான் உன்னை எல்லா பாபங்களில் நின்னும் விடுவிக்கிறேன்னு சொல்லவே நான் என்னத்துக்கு கவலைப்படணும்? அதுக்குன்னு பாவம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கும்னு நான் சொல்ல வரல. பாவி எல்லாம் இல்லை ஏங்கிறத கண்ணனே சொல்றார். பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசா அகங்கார விமூடாத்மா கர்த்தாகமிதி மன்யதே. இந்த பிரகிருதி மூல பிரகிருதியில படைக்கப்பட்டிருக்கியே, சுத்தி பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம் ஐம்பூதங்கள், அதுல எல்லாம் சத்தம் ரஜசு தமசு குணங்கள், அது நம்மளை சுத்தி ஆட்டி படைக்கிறது. அதனால எதேதோ 10 தப்பாயிடுறது. அர்ஜுனா நீ முதல்ல உன்னை புரிஞ்சுக்கோ, நீ தப்பு பண்ணலங்கிறார்.
இப்படி வேணா சொல்லாம சுவாமி? ஓங்கி ஒருத்தரை கன்னத்துல அரைஞ்சேன், ஏன் அரைஞ்சேன்னு ஒருத்தர் விடுவிடுன்னு படிச்சார். கண்ணன் கீதையில சொன்னபடி நான் அறையல, என் கை அரைந்தது, அதனால் நீர் என்ன கைது பண்ணக்கூடாது, என்ன நீர் தொடவே கூடாது, கீதை படிச்சிருக்கிறான்னு திருப்பி கேட்டேன். இப்ப இது நியாயமான வாதமா சொல்லுங்க? நான் தான் அடிச்சிருக்கேன் வாஸ்தவம். ஆனா என்ன சொல்ல வரார் கண்ணனால், இந்த பிரித்து ஆத்மாவுக்குன்னு குற்றம் கிடையாது, சரீரத்தை எடுத்துட்டு இருக்கிறதுனால முக்குணங்களால தூண்டப்பட்டு குற்றம் பண்றேன், நானா பண்ணல, இது தெரிஞ்சதுன்னா தான் அதை நிறுத்த முடியுங்கிற நம்பிக்கையே எனக்கு வரும். இல்ல நானே இயற்கையிலே தப்பே பண்ணிட்டு இருக்கேன்னு அதை எப்படி நிறுத்துவேன்? ஒரு பொம்மை வாங்குங்க, அதை இப்படி ஓட விடுங்க, நல்லா சாவியை கொடுத்து ஓட விடுங்க, அது இப்படி போகும், போயிட்டே இருக்கும், தடால்னு இடிச்சுக்கும், நின்னுடும். இப்ப அதெல்லாம் மாத்தி அமைக்க ஆரம்பிச்சுட்டா அது கிட்டக்க போறச்சேவே 4 அங்குலத்துக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு திரும்ப ஆரம்பிக்கிறதா? வித்தியாசம் பாருங்க. முன்னாடி இருக்கிற பொம்மையெல்லாம் அந்த வசதி கிடையாது, இப்ப இருக்கிற பொம்மையில அது இருக்கு. அந்த அந்த பொம்மைக்கு இந்த பொம்மைக்கு என்ன வித்தியாசம்? நான் போயிட்டே இருக்கேன், என்னால என்ன உன்னை பார்த்து திருப்பி கொள்ள முடியுங்கிற அந்த அறிவு முதல்ல கிடையாது. அந்த பொம்மை என்னிடத்துல இல்லை, மூட்டிக்க வேண்டிதான். அடுத்த பொம்மைக்கு அது ஏதோ அந்த செயற்கையான ஒரு அறிவை புகுத்தி கிட்டக்க போறச்சே பார்த்து திரும்பலான்னு சொன்னதானே திரும்புவேன். கிட்டக்க போறச்சே திரும்புறதுன்னு ஒன்னே தெரியாது முதல் பொம்மைக்கு, அதனால முட்டிக்கிறது உடஞ்சி போடுறது. ஆனா கிட்டக்க போனா திரும்பலாம்ன்றது அடுத்த பொம்மைக்கு தெரிஞ்சா முட்டிக்காம வருது. அதுக்குத்தான் சொன்னேன், நாமே தான் குற்றங்களை பண்றோம் நினைச்சிட்டு இருந்தால், இயற்கையிலே குற்றம் பண்றோம்னு நினைச்சிருந்தா தவிர்க்கவே முயற்சிக்க மாட்டோம். இல்ல நான் செயற்கையா தூண்டப்பட்டு அறியாத்தனத்தால குற்றங்களை பண்ணிவிட்டேன், எனக்குன்னு விட்டா எனக்கு குற்றம் வராதுன்னு நம்பி தெரிஞ்சுக்கணும். அதான் உண்மை. அதை தெரிஞ்சுட்டதான் தடுக்கிறதுக்கே முடியுங்கிறார். இந்த பொம்மை விஷயம் புரிஞ்சது இல்லையா? அதுக்கு அது தெரியவே இல்லைன்னா முட்டின் முட்டின்னு நிற்கும், உடஞ்சி போயிடும். அது தெரிஞ்சதுன்ன உடனே தானே திரும்புவோம். நான் இப்படியே நடந்து போயிட்டு இருக்கேன், அந்த இடத்துல ஒரு ஒரு செவுரு கட்டியிருக்கு, அது குட்டி செவரு ஆட்டம் இருந்தது, எனக்கு தெரியல அது இருக்குன்னு தெரியலன்னா போவேன், தடுக்குவேன், தடால்னு விழுந்துருவேன். கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சதுன்னா ஜாகிரதையா இருப்பேன், ஒரு குழி இருக்குன்னா ஜாகிரதையா இருப்பேன். டேலே இது நானே பண்ணலையா, நான் முக்குணங்களால தூண்டப்பட்டு பண்றேன், அதனால அதை நிறுத்துறதுக்கு முடியும்னு முதல்ல புரிஞ்சுக்கோ. நீயா பண்ணல, பிரகிருத்தே கிரியமானானி, பிரகிருதி காரியமா அதனிடத்துல இருக்கக்கூடிய முக்குணங்களால தூண்டப்பட்டு செய்யற. ஆனா நீ புரிஞ்சுக்கிறது என்ன தெரியுமோ? அகங்கார விமூடாத்மா கர்த்தாக மன்யதே, அகங்காரத்தாலே பீடிக்கப்பட்டு இவன் எங்க தப்பு பண்ணிட்டான்னால், இந்த சரீரத்தை எடுத்துட்டு இருக்கிறதுனால நான் குற்றம் புரிகிறேன், சரீரத்துல முக்குணங்கள் இருக்கு, அது தூண்டி குற்றம் புரிகிறேன்னு தெரிஞ்சுக்காமல் இவன் தான் ஆத்மாவும் சரீரமும் ஒண்ணுன்னு தப்பா புரிஞ்சுட்டானா, அதனாலதான் எல்லா தப்பும் மேல ஓடுறது. இது வேறேன்னு தெரிஞ்சுட்டால் எடுத்துக்கொண்டபடியால பண்ணிருக்கேன், எடுத்துன்றதுக்கு காரணம் கர்மா, இந்த கர்மத்தை பகவான் தொலைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார், அதனால இந்த குற்றம் என்னதில்லை, அவருடைய நாமங்களை சொல்லி இந்த பாபங்களை நான் போக்கினுடலாம், நான் சுத்தன்.
நான் சுத்தங்கிறது எங்க அடையாளம்? அதனாலதானே நம்பெருமாளுடைய திருமார்புல நீலநாயகமா நான் இருக்கேன். இல்லைன்னா வெறும் அழுக்கா இருக்கிறவனு ஒருத்தர் தூக்கி ஒரு நெஞ்சில வச்சுப்பாரா? அதுவும் மகாலட்சுமிக்கு பக்கத்துல எனக்கு இடம் கொடுப்பாரா? எப்ப கொடுத்திருக்கிறாரோ அப்ப நான் நிஜமா தூய்மையானவனாத்தான் இருக்கணும். இது வந்தேறி அழுக்கு. இங்க உபன்யாசத்துக்கு வந்துட்டு மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை திடீர்னு மழை, பக்கத்துல சேறு இருந்தது, யாரோ ஒருத்தன் வண்டியில போயிட்டு வாரி அடிச்சுட்டார். உபன்யாசத்துக்கு வேற போகணுமே, நேரம் ஆயிடுத்தே, விறு விறு பக்கத்துலதான் உங்க வீடுன்னு வச்சுக்கோங்க. போனி வேட்டியை மாத்திட்டு புது வேட்டி கட்டிண்டாச்சு, வந்து உட்காந்துட்டார். அவர் பார்த்து கேட்டேன், ஏது அங்க நான் வண்டியில வரச்சே பார்க்கச்சே வேற வேட்டி கட்டிருந்தீரே, இப்ப வேற வேட்டியோட வந்தீரேன்னு. அதுவா சேர் அடிச்சுட்டான், அதனால போனேன் வேட்டியை மாத்தின்னு வந்தேன். நான் திருப்பி கேட்டேன், நீர் குளித்தீரான்னு கேட்டேன். வேட்டியில தான் அழுக்குப்பட்டது, வேட்டியை தூக்கி போட்டு வந்தேன், வேற வேட்டி கட்டின்னு வந்தேன். இது முதல் கேள்வி, முதல் நாள் முடிஞ்சது. நாளைக்கு மறுபடியும் மழை பெஞ்சுது. அப்ப நிஜமாவே அவர் உடம்பு வரைக்குமே சேரு, வேட்டியோட நிக்கல, உடம்பு வரைக்கும் சேறுபட்டது. போனார், குளிச்சுட்டும் வந்துட்டார், வேட்டியும் மாத்தி கொண்டார், குளித்து விட்டும் வந்தார். வந்தவரை பார்த்து, சரி ஆத்மாவை நினைச்சு எடுத்துன்னு வந்தீரான்னு. வேட்டியை முடிச்சுட்டேன், உடம்ப முடிச்சுட்டேன், ஆத்மாவை நினைச்சே பளிச்சுன்னு ஒரு பதில் சொன்னார். நீர் நேத்தி கேட்கற வரைக்கும் சும்மா இருந்தேன், இன்னி கேட்கறச்சே நான் சும்மா இருக்கிறதா இல்ல. வேட்டிக்கு அழுக்குப்படும் மாத்தினேன், உடம்புக்கு அழுக்குப்படும் மாத்தினேன், ஆத்மாவுக்கு அழுக்கு படாதேன்னார். எது படாது? சேருங்கிற அழுக்கு ஆத்மால படாது. ஆனா அனாதிகால கர்மம்ங்கிற அழுக்கு ஆத்மால படும். படக்கூடிய அழுக்கு இருக்கு, படக்கூடாத அழுக்கு இருக்கு. எது வரைக்கும் பட்டிருக்கோ அதை கழட்டி தூக்கி எறிஞ்சா போதும். எது படலையோ அதை அலம்ப வேண்டிய தேவையில்லை. எந்த அழுக்கு பட்டுதோ அதை தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரே கேள்வி, எந்த ஜென்மத்துல இந்த அழுக்கு பட்டுது? இதுக்கு பதில் அடி எனக்கு தெரியாது சுவாமி. அழுக்குப்பட்டதுன்னு தெரியும், வழியில வந்துட்டு இருக்கிறச்சே வேட்டியில அழுக்கு, அது எங்க பட்டுது? இங்கேயா அங்கேயா அங்கேயான்னு விசாரம் இருந்தா அழுக்கோட அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான். எங்க வேணா பட்டுட்டு போறது, அலம்புறதுக்கு கழுவுறதுக்கு தானே இப்ப வழி பார்த்தாகணும். அதனால எது வரைக்கும் படும்னால் சரீரம் வரைக்கும் தான் அழுக்கு பட முடியும், ஆத்மால அழுக்கு படாது. கர்மாங்கிற அழுக்கு பட்டிருக்கு பட்டிருக்கு, ஆனா அதாலேயே ஆக்கப்பட்டதான. ஒரு நீங்கள் எல்லாரும் நிறைய துணியெல்லாம் வச்சு பண்றவா இல்லையா, தைக்கிறவர்கள் தானே. ஒரு துணி எடுத்துப்போம், அதுல அதை தைச்சிருவோம். வெளுப்பு வெள்ளை துணி, வெள்ளை துணியை வச்சுட்டு ஒரு வேட்டி தைச்சிருவோம். தைச்சிட்ட பிற்பாடு நான் மேலோட்டமா அதுல ஒரு கரை பட்டுது. கரை பட்டா அலம்பிடலாம், கழுவலாம். அதுக்கு இருக்கிறது ஏதோ ஒரு பொடியை போட்டேன்னா போட்டேன், துவச்சி எடுத்துருவேன். அதே ஒரு கருப்பு வர்ணத்திலேயோ நீல வர்ணத்திலேயோ நூல் இருந்ததுன்னு வச்சுக்கோ. நூலே நீல நூல், நூலே சிகப்பு நூல், அதை வைத்து கொண்டு வேட்டியை நெஞ்சேன். நெஞ்சிட்டு இல்லை இல்லை வேட்டி சிவப்பா இருக்கு, எனக்கு வெள்ளையா இருந்தா தேவையில்ல, நீர் கொஞ்சம் நேத்திக்கு அந்த அழுக்கு படைச்சு அலம்பி எடுத்துன்னு வந்திருப்பாரோ, அதே போல இந்த வேட்டி அலம்பி எடுத்துன்னு வரமேன்னு வர முடியாது. ஏன்னா அந்த வேட்டி ஆக்கப்பட்டதே அந்த வர்ணத்தில். வேட்டி இயற்கையில வெளுப்பா இருந்து மேல அழுக்குப்பட்டிருந்ததுன்னா கழுவி எடுத்துன்னு வந்துடலாம். வேட்டியோட நூலே நீளமா இருந்ததுன்னா கழுவி எடுத்துன்னு வர முடியாது இல்லையா? அதை போல ஆத்மா இயற்கையிலேயே அழுக்கோட இருக்கிறவரானால் இல்லை.
இல்லை. வேஷ்டி வெளுப்பு வேஷ்டி தான். அந்த வெளுப்பு வேஷ்டியில அழுக்குப்பட்டாப்புலதான் கர்மங்கள்ங்கிறது ஆத்மா பேர்ல ஒட்டின்னு இருக்கு. நாம் என்ன நினைச்சுடுறோம், சரீரத்தோடையே ஆத்மா இருக்கார், வேற இல்லை, சரீரமே ஆத்மா தான். இந்த சரீரம்னு பார்த்தாலே தப்பு இந்த வருமா தான் எல்லாத்தையும் பண்ணும். அதனால ஆத்மாவே குற்றவாளி பாவினால் இல்லை, இது அழுக்கு ஏறின அழுக்கு, இந்த அழுக்க தாராளமா களைந்து விடலாம்ங்கிறதான் ஞானம். திரும்ப திரும்ப கண்ணை நமக்கு சொல்லிக் கொடுக்கறதே, எத்தையோ நீ பண்ணவே இல்லை அர்ஜுனா, அவர் பண்ண தெப்படியோ நீ பண்ண தப்பு அவ்வளவுதான் புரிஞ்சுக்கோங்கிறார். அவர் பண்ணார்னா கவலையப்படாம ஒதுங்கி வரமாட்டேனா, அவர் தான் சுவாமி தப்பு பண்ணார், நான் இல்லைன்னு. அந்த அளவுக்கு நீர் பண்ணதையும் நீ பண்ணலேன்னு தெரிஞ்சுக்கோ. ஏன்னா இயற்கையில நீ சரீரமே இல்லை, அழுக்கு ஆத்மா பேர்ல படலை, வந்தேரியா ஒட்டி கொண்டிருக்கிறது, இதை போக்கி விட முடியும். இப்படி தெரிஞ்சாதான் ஆத்மாவுடைய சிறப்பே புரியும். இல்லைன்னா அவாவா பார்த்த உடனே நம்ம பாவமே பண்ணியிருக்கோம், குற்றமே பண்ணியிருக்கோம், இப்படியே அழுது புலம்பிட்டு இருந்தா தயவுசெய்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் காதுல வாங்காதீங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஆத்மா மிக மிக சிறப்பானவர். நான் சிறப்பானவர்ங்கிறதுனால ஆணவப்படணும்னு சொல்லலை, சிறப்பானவர்னு தெரிய தெரியத்தான் பணிவு வரும்னு சொல்றேன். சிறப்பு இல்லை, நிறை குடம் தழும்பாது, குறை குடம் தான் தழும்பும். ஆத்மாவை பத்தி நிறைவா தெரிஞ்சுக்க தெரிஞ்ச நான் எதுக்காக தழும்ப போகிறேன்? இந்த ஞானம் வரணும். இது அடுத்தது கேள்வி பதில். சரி, பெற்றுட்டேன், கர்மத்தினாலதான் பிறந்திருக்கேன்னு தெரியும், எனக்கு என்ன பலம்? இந்த பிறவி எடுத்ததுக்கு எதை நான் எதிர்பார்க்க வேண்டும்னால் மூணு விஷயம், தத்துவங்கள் மூணுன்னு புரிஞ்சுப்போம். அந்த மூணை பத்தி தான் பலம். பிறவியின் பயனை அடையணும். அச்சித்து ஒரு தத்துவம், சித்து ஒரு தத்துவம், பரமாத்மா ஒரு தத்துவம். மூணு தான் தத்துவம். கண்ணால பார்க்குற இத்தனை ஜட பொருள்களையும் அச்சித்துன்னு சொல்றோம். ஆத்மா ஞானமுடையவர், நித்தியமானவர், சூக்ஷ்மமானவர், சித்துன்னு சொல்லுவோம். ஆத்மாவுக்கு அச்சித்துக்கும் வித்தியாசம் ஞானமின்மை. இது ஞான சூன்ய ஜட பொருள். ஆத்மா ஞானமுடையவர் இருக்கவே இருக்கார். ஓஹோன்ற ஞானமுடையவர் முதலாளி தான் பகவான், அவர் தான் ஈஸ்வரன். இந்த மூணு தத்துவங்களை பத்தி தான் என் விருப்பமே இருக்கும். ஒவ்வொருத்தரா வரேன், வந்து ஒரு பேட்டி எடுக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பம், உங்களுக்கு என்ன விருப்பம், உங்களுக்கு என்ன விருப்பம்னால் முக்காலே 3 வீசம் பேர் என்ன சொல்ல போறோம், 98% இந்த ஜென்மத்தில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும், குடும்பம் சௌக்கியமா இருக்கணும், நோய் நொடி வரக்கூடாது, பணம் கூட அடுத்ததுதான் சொல்லுவா, நீண்ட ஆயுளோட இருக்கணும், மனசு சாந்தியா நிம்மதியோட இருக்கணும், நோய் நொடி இல்லாத இருக்கணும். கடைசி நிமிஷத்துல கொஞ்சம் சட்டுன்னு சுவாமி கூட்டின்னு போயிட்டாருன்னா தேவையில்லை, நான் எங்கேயானு படுக்க போய் அப்புறம் நான் குடும்பத்துக்கார ஆளுக்கெல்லாம் பரீட்சை வைத்து என்கிட்ட எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்கான்னு அன்னைக்கு தான் தெரியும்.